வணக்கம்.
வணக்கம்.
போதி நலவாழ்வு மையத்துல ஜெயா அம்மா தொடு சிகிச்சை கொடுத்துன்னு இருக்காங்க. அந்த தொடு சிகிச்சைனா என்ன, இந்த தொடு சிகிச்சைனால என்னென்ன நோயெல்லாம் குணப்படுத்தலாம், இந்த தொடு சிகிச்சை எப்படி வேலை செய்யுது அப்படின்றத தான் நம்ம இந்த காணொலியில தெரிஞ்சுக்க போறோம். ஸோ முதல்ல நான் ஜெயாம்மா கிட்ட கேட்கிற கேள்வி, தொடு சிகிச்சைனா என்ன, இந்த சிகிச்சைனால எந்தெந்த நோயெல்லாம் குணப்படுத்தலாம் அப்படின்றத எங்களுக்கு சொல்லுங்க.
அதாவது பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி மக்களுடைய உள் உறுப்புகள் உள்ள குறைகளை தீர்க்க இறைவன் அருளால் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வான்காந்த சக்தியை இந்த ஜீவகாந்த சக்தி உள்வாங்கி அந்த 12 உறுப்புகள் உள்ள குறைகளை தீர்ப்பதுதான் இறை சக்தி. இந்த இறை சக்தியின் மூலம் யானைக்கால் வியாதி முதல் குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை கொடுப்பது, அதாவது இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். சைடு எஃபெக்ட் கிடையாது. அதாவது தொட்டால் குணமாகும், தொட்டால் அந்த உணர்வு கிடைக்கும். எப்படின்னா அண்டத்தில் உள்ளதா பிண்டம், அதிக உஷ்ணம் அதிக குளிர்ச்சி, இதனால் பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த பிரபஞ்ச சக்திக்கு இந்த ஒரு விரலால் தொற்றினால் 10,000 நோய்களை குணப்படுத்தக்கூடிய நிச்சயமா இது நம்பிக்கையா இறைப்பணி மூலம் செய்யலாம். வாழ்க வளமுடன்.
அப்போ அதாவது இறை சக்தியை உள்வாங்கி இது வந்து நீங்க அந்த யாருக்கு நோய் இருக்குதோ அவங்களுக்கு நீங்க அந்த சக்தியை தூண்டி விடுறீங்க, அப்படிதானம்மா?
ஆமா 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 ஆமா.
ஓகே. அதாவது இது வந்து உடம்புல சக்தியை சமன்படுத்துற ஒரு சிகிச்சை அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது உடற்குள்ள 361 புள்ளிகள் இருக்கிறது. அதுக்கு ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒவ்வொரு சேனல் இருக்கு. இதுல அந்த சேனல் மூலியமா கையில 3 சேனலு, காலில் 3 சேனல் இருக்கு. அந்த சேனல் மூலியமா எப்படி மின்சார கம்பியை சுவிட்சு போட்டா, அதாவது மெயின் சுவிட்சு போட்டால் தான் அடுத்த லைட் எரியும். அந்த தங்கி தங்கி அந்த கொண்டு போய் சேர்க்கும். அதுபோல் நம்ம ரத்த நாணங்கள் மூலயமா மேல் தோல் இருக்கிறதா, அது மிக கிரகிக்கக்கூடிய சக்தி. அந்த மேல் தோலில் உள்ள செல்கள்லாம் சிரிக்கும். செல்கள் செத்து வளரும், செத்து வளரும். அப்ப அந்த செல்களை தூண்டக்கூடிய ஆற்றல் பிரபஞ்ச சக்தியிலிருந்து வாங்கி அந்த சக்தியை மக்கள் அந்த எங்கு குறைகள் இருக்கிறதோ அங்கே போய் அது தானே சரியான. உடல் ஒரு பெரிய மாபெரும் மருத்துவர். பசி, தாகம், ஓய்வு, உறக்கம் இதை அறிந்து நம் உடலை நாமே சரி செய்து கொள்வதுதான் இந்த அக்குதாட்சியினுடைய பெருமை.
ஓகேம்மா. அம்மா, இன்னைக்கு நிறைய நோய்கள் பெருகினே இருக்குது. நாளுக்கு ஒரு கண்டுபிடிப்பு மாதிரி நாளுக்கு 10 விதமான நோய்கள் வந்துனே இருக்குது. எண்ணில் அடங்கா நோய்கள் இன்னைக்கு வந்துனே இருக்குது. இந்த accutouch தொடு சிகிச்சை மூலயமா இன்னைக்கு இருக்கிற புது புது நோய்கள் நம்ம வாயிலே நுழையில அந்த மாதிரி பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க நோய்களுக்கு. அந்த நோயெல்லாம் உங்களால தீர்க்க முடியுமா?
ஒன்னே ஒன்று, நோயின்னு ஒன்று கிடையாதுங்க. நோயின்னு நம்மளா வைக்கிறது தான். அதாவது ஜுரம் வந்தாலோ, வாந்தி எடுத்தாலோ, தும்மல் வந்தாலோ, இது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற அறிகுறியை அது வெளியே கொண்டு வரும். நம்ம ஜுரம் வந்த உடனே அதுக்கு வச்சுன்னு தப்ப உடனே நம்ம மருந்து மாத்திரை மேலே குறை சொல்லலை. ஆனால் மருந்து மாத்திரைகள் நம்மளை மயக்க நிலையில் வைத்து அந்த நோவை கொஞ்சம் ஒரு மாதிரி சரி செய்கிற மாதிரி தெரியும். ஆனால் நாளடைவில் அது அது வேற மாதிரி போகும். அதுக்கு என்ன செய்யலாம், டாக்டர் ஒரு பேர் வச்சிருவாங்க. புற்றுநோயினே ஒன்று கிடையாது. பயம், நமக்கு அது வந்துருமோ இது வந்துருமோ என்ற பயம், அச்சம், நோயின்று ஒன்று இல்லவே இல்லை. அதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அதாவது ஆங்கில மருத்துவம் மற்ற பிற மருத்துவங்கள் எல்லாம் நோயின்னு ஒண்ணு இருக்குது, பல லட்சக்கணக்கான நோய்கள் இருக்கு, அதுக்கு பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா நீங்க தொடு சிகிச்சையில நோயே ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாப்பா.
ஆமா, அதுவும் ஜெயம்மா அடிச்சு சொல்றாங்க, நோய் அப்படின்றது ஒண்ணு இல்லவே இல்லை, நோய்களை பேரை சொல்லி நம்மளுக்கு ஒரு பயத்தை தான் உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நண்பர்களே, இந்த தொடு சிகிச்சையை பத்தி நீங்க இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய காணொளிகளை நாங்க கொடுப்போம். அதுல தொடு சிகிச்சை பற்றின பல கேள்விகள், சந்தேகங்கள், தெளிவுகள் உங்களுக்கு கிடைக்கும்.